Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழகத்தில் ரம்ஜான் பண்டிகை எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்கள் இதோ உங்களுக்காக. இஸ்லாமியர்களின் புனிதமான மாதமாக கருதப்படுவது நோன்பு மாதமான ரமலான் மாதம். இஸ்லாமியர்களின் புனித நூலான குரான் இந்த மாதத்தில்தான் அருளப்பட்டது என்பதனால் இஸ்லாமியர்கள் இந்த மாதத்தை புனித மாதமாக கருதி இந்த மாதம் முழுவதும் கடுமையான நோன்பினை மேற்கொள்வார்கள். அதன்படி ரமலான் மாதத்தின் முதல் நோன்பு மார்ச் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று முதல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழகத்தில் ரம்ஜான் பண்டிகை வரும் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று வருகிறது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழகத்தில் ரம்ஜான் பண்டிகை முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று வருகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.